அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ஆடியோ அண்ட் வீடியோ கரெக்டா இருக்குங்களா? ஒன் செகண்ட் செக் பண்ணிக்கோங்க. லைவ்ல இருக்கிறவங்களுக்கு ஆடியோ கரெக்டா கேக்குதுங்களா? ஓகே, அனைவருக்கும் வணக்கம். ஆல்ரெடி என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பு பழைய புத்தகத்திலிருந்து இரண்டாம் பருவம் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணோம். ஓகேங்களா? இன்னைக்கு வந்து ஆறாம் வகுப்பு பழைய புத்தகத்திலிருந்து மூன்றாம் பருவத்துக்கான தேர்வு வந்து நடைபெறுது. ஓகேங்களா? Test number seven. First question பாருங்க. இனிதீன்றல் பிரித்தெழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இனிதீன்றல் பிரித்தெழுதுக. இதற்கு சரியான விடை என்ன? சூப்பர். ஓகேங்களா? முதலாவது கேள்விக்கு வந்து இனிதீன்றல், இனிது கூட்டல் ஈன்றல் அப்படின்ற மாதிரி பிரியும். ஓகேங்களா? பிரித்தெழுதும் பொழுது இனிது கூட்டல் ஈன்றல் என்பதே சரியான விடை. அப்ப option C is the correct answer. அடுத்து பாருங்க, தமிழ் படுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு ஆங்கில சொல் கொடுத்து அதற்கு சரியான தமிழ் சொல் என்ன அப்படின்னு கேட்கறாங்க. ஒரு ஆங்கில சொல் தான் கொடுக்கணும்னு கிடையாது, அந்த ஆங்கில சொல்லே தமிழ்ல கொடுத்து அதற்கு சரியான தமிழ் சொல் என்ன அப்படின்னு கேட்கப்படலாம். ஓகேங்களா? அப்ப தெர்மோகோல் தமிழ் படுத்துக அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
தெர்மோகோல் தமிழ் படுத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சூப்பர். ஓகேங்களா? இரண்டாவது கேள்விக்கு சரியான விடை ஓகேங்களா என்னன்னா நெட்டியல் என்பது சரியான விடையாக இருக்கும். ஓகேங்களா? அந்த லெசன்ஸ்ல பாத்தீங்கன்னா மிதிவண்டிக்கு சரியான தமிழ் சொல் என்ன, காருக்கு சரியான தமிழ் சொல் என்ன, அதுக்கப்புறம் காப்பிக்கு சரியான தமிழ் சொல் என்ன, தேநீருக்கு சரியான தமிழ் சொல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொடுத்துருப்பாங்க. அந்த ஆங்கிலம் டு தமிழ் டிரான்ஸ்லேஷன் கண்டிப்பா எல்லாரும் படிச்சிருக்கணும். அதுல இருந்து ஒரு கேள்வி கண்டிப்பாக கேட்பாங்க. ஓகேங்களா? அப்ப இதற்கு சரியான விடை வந்து நெட்டிகள். அடுத்து பாருங்க, கீழே கொடுக்கப்பட்டுள்ள இணைகளில் தவறாக இடம்பெற்றுள்ள இணையை தேர்வு செய்க. மூன்றாவது கேள்வி. இதுல எந்த இணைகள் வந்து தவறாக இருக்கு? மூன்றாவது கேள்வி பாருங்க, கீழே கொடுக்கப்பட்டுள்ள இணைகளில் தவறாக இடம்பெற்றுள்ள இணையை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்திருக்காங்க. சூப்பர். ஓகேங்களா? சரியான இணை என்னது? இந்த கேள்விக்கான சரியான இணை என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா சினிமா அப்படின்னா திரையரங்கு அப்படின்றது வராது. ஓகேங்களா? சினிமா அப்படின்னா திரைப்படம் இந்த மாதிரி சம்பந்தப்பட்டதுதான் வரும், திரையரங்கு அப்படின்றது வராது. ஓகேங்களா? மற்றது எல்லாமே சரியாக இருக்கும். ரேடியோனா வானொலி, பிளைட்னா வானூர்தி, டெலிஃபோன் அப்படின்னா தொலைபேசி, அதுல வந்து நுண்ணோக்கிக்கு என்ன அது மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. அந்த ஒரு சில ஆங்கிலம் டு தமிழ் டிரான்ஸ்லேஷன் கண்டிப்பா படிச்சு வச்சுக்கோங்க. ரைட். அடுத்து பாருங்க, இந்த கொஸ்டின் கொஞ்சம் படிச்சு பார்த்தா தான் ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். பாருங்க, கீழ்கண்ட ஒருமை பன்மை கூற்றுகளை கவனி. இதற்கு சரியான விடை என்னது? நான்காவது கேள்வி. சூப்பர். ஓகேங்களா? எல்லாரும் கரெக்டா சொல்லியிருக்கீங்க. நான்காவது கேள்விக்கு சரியான விடை என்னன்னா ஒண்ணு மட்டும் நாலு மட்டும் சரி. அப்ப இங்க பாருங்க, புரிஞ்சுக்கணும், திருடன் அப்படின்னும் போது ஒருவரை மட்டும் குறிக்கிறது. ஓகேங்களா? அப்ப பிடிபட்டான் அப்படின்றது ஒருவரை மட்டும் குறிக்கிறது. ஒரு சொற்றொடர் வந்து ஒருமையில ஸ்டார்ட் ஆனா நம்ம ஒருமையில தான் முடிக்கணும். ஓகேங்களா? பன்மையில ஸ்டார்ட் ஆனா பன்மையில தான் முடிக்கணும். இங்க பாருங்க, திருடர் அப்படின்றது பன்மை. ஓகேங்களா? அப்ப பிடிபட்டனர் அப்படின்றது என்னதான்? பன்மை. அப்ப ஒருமையில ஸ்டார்ட் ஆனா ஒருமையில தான் முடிக்கணும், பன்மையில ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஒரு சென்டென்ஸ் வந்து பன்மையில தான் முடிக்கணும். இந்த ஒண்ணு நான்கு மட்டும் சரி. அப்ப இரண்டாவது பாருங்களேன், திருடர் அப்படின்றது பன்மை, பிடிபட்டான் அப்படின்றது அது எப்படி இருக்கு? ஒருமையில கொடுத்திருக்காங்க. அப்ப அந்த கூற்று வந்து தவறாக இருக்கு. அடுத்து பாருங்க, திருடன் அப்படின்றது ஒருமையில கொடுத்து பிடிபட்டனர் அப்படின்னு சொல்லிட்டு பன்மையில கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த கூற்றும் தவறாகத்தான் இருக்கு. அப்ப இதற்கான சரியான கூற்று என்னன்னா ஒண்ணு கமா நாலு மட்டும் சரி. Option B is the correct answer. அடுத்து பாருங்க, ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது மூணு கொஸ்டினையும் பாருங்க. ஐந்து, ஆறு, ஏழு. ஐந்தாவது கேள்வி பாருங்க, துன்பத்தையும் நகைச்சுவையோடு சொல்வதில் வல்லவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து ஆறாவது, உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணில் உண்டு கழித்திருப்போரை நிந்தனை செய்வோம் என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சூப்பர். ஐந்தாவது கேள்விக்கு என்ன ஆன்சர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராமச்சந்திர கவிராயர். இவர் தான் வந்து துன்பத்தையும் நகைச்சுவையோடு சொல்வதில் வல்லவர். கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானோ அப்படின்ற ஒரு பாடல் வரியை ஏற்றி துன்பத்தை கூட என்ன பண்ணியிருப்பாரு? நகைச்சுவையோடு சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அவர் யாருன்னா ராமச்சந்திர கவிராயர் அப்படின்றத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரைட். அடுத்து பாருங்க, ஆறாவது கேள்விக்கு உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணில் உண்டு கழித்திருப்போரை நிந்தனை செய்வோம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சுப்பிரமணி. சுப்பிரமணினா யாரு? பாரதியார். ஓகேங்களா? பாவேந்தர் அப்படின்னா பாரதிதாசன். மக்கள் கவிஞர் அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். இதெல்லாம் பார்த்து வச்சுக்கணும். பகுத்தறிவு கவிராயர் அப்படின்னா உடுமலை நாராயண கவி. இந்த மாதிரி வந்து டைரக்டா ஆசிரியர் பேர் கொடுக்கலனாலும் இந்த மாதிரி இன்டைரக்டா கொடுப்பாங்க. அவங்களுடைய புனை பெயர்களோ வேற ஏதாவது ஒரு பெயர்களோ கேட்கப்படலாம். ஓகேங்களா? அப்ப இதற்கான சரியான விடை என்னன்னா சுப்பிரமணி என்பது சரியான விடை. ரைட். ஏழாவது கேள்வி பாருங்க, செவ்வாய்ப்பேட்டை அமைந்துள்ள மாவட்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சூப்பர். ஓகேங்களா? செவ்வாய்ப்பேட்டை அப்படின்னா சேலம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? பேட்டை அப்படின்னா ஒண்ணும் கிடையாது, சந்தைகள் மற்றும் தொழில் நகரங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஊர்களுக்கு பேர் தான் பேட்டை அப்படின்ற ஒரு சொல்ல குறிப்பிடுவாங்க. அப்ப செவ்வாய்ப்பேட்டை அமைந்துள்ள மாவட்டம் என்னன்னா சேலம். ஏன் செவ்வாய்ப்பேட்டைன்னு சொல்றாங்களா? செவ்வாய்கள் தோறும் வாரம் வாரம் அந்த சந்தை கூடப்படலாம். ஓகேங்களா? அதனால என்ன சொல்லியிருப்பாங்க? செவ்வாய்ப்பேட்டை அப்படின்ற ஒரு பெயர் உருவாச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நிறைய ஊர்களுக்கு பேட்டை அப்படின்ற ஒரு பெயர் தற்காலத்திலையும் இருக்கு. ரைட். அடுத்து பாருங்க, எட்டாவது கேள்வி, ஒன்பதாவது கேள்வி. எட்டு, ஒன்பது, பத்து மூணையும் பாருங்க. ஈரம் அலையி படிரி இலவாம் அடிகோடிட்ட சொல்லின் பொருள் என்னன்னு கேக்குறாங்க.
அதே மாதிரி ஒரு சென்டென்ஸை அடிகோடிட்டு கேட்கறாங்க அப்படின்னா கடைசி வார்த்தை வரைக்கும் படிச்சு பார்க்கணும். ஓகேங்களா? அங்க அடிகோடிட்ட சொல் கேட்கறாங்களா இல்ல அடிகோடிட்ட சொல்லுக்கு இணையான எதிர்பொருள் கேட்கறாங்களா அப்படின்றத நோட் பண்ணி வச்சுக்கணும். ஈரம் அழியி படிறு இலவம் அடிகோடிட்ட சொல்லின் புயர். சூப்பர். ஓகேங்களா? படிறு அப்படின்னா என்னது? வஞ்சம் அப்படின்றது பொருள். அடுத்து பாருங்க, இரட்டுற மொழிதல் பிரித்தெழுதுக. ஒன்பதாவது கேள்விகள் பாருங்க. இரட்டுற மொழிதல் எப்படி பிரித்து எழுதலாம்? இரண்டு கூட்டல் உர கூட்டல் மொழிதல் அப்படின்னு பிரித்து எழுதலாம். ஓகேங்களா? ஒன்பதாவது கேள்விகளுக்கு சரியான விடை option D is the correct answer. அடுத்து பாருங்க, நம்ம வினா எழுத்துக்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதல் பருவத்திலே பார்த்தோம். ஓகேங்களா? ஐந்து வினா எழுத்துக்கள் இருக்கு. அந்த ஐந்து வினா எழுத்துக்கள்ல முதலிலும் இறுதியிலும் நின்று வினாப்பொருளை தரும் எழுத்து எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? சூப்பர். ஓகேங்களா? பத்தாவது கேள்விக்கு சரியான விடை என்னன்னா A is the correct answer. ஓகேங்களா? ஏன்னா ஆப்ஷன்ல ஏ சொல்றேன், விடையில வந்து ஏ அப்படின்றதா சரியான விடை. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, பதினோராவது கேள்வி, பன்னிரெண்டாவது கேள்வி, பதிமூணாவது கேள்வி. பதினோராவது கேள்வி பாருங்க. அழகிய சொக்கநாத புலவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள தச்சனூரில் பிறந்தவர். கூற்று இரண்டு, இவருடைய காலம் கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டு. பதினோராவது கேள்விக்கு என்ன பதில்? சூப்பர். ஓகேங்களா? பதினோராவது கேள்விக்கு எல்லாரும் கரெக்டா சொல்லியிருக்கீங்க. பதினோராவது கேள்விக்கு என்னன்னா, அழகிய சொக்கநாத புலவர் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள தச்சநல்லூரில் பிறந்தவர். கூற்று ஒண்ணு சரி. கூற்று இரண்டு பாருங்க, இவருடைய காலம் கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டு. அப்ப கூற்று ஒண்ணு கமா இரண்டு சரி என்பதே சரியான விடை. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, பன்னிரெண்டாவது கேள்வி, குற்றால குறவஞ்சி டேஸ் என்னும் வகையை சார்ந்த பாடல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பன்னிரெண்டாவதுக்கு வந்து கரெக்டா சொல்லியிருக்காங்க ஒரு சிலர். ஓகேங்களா? பன்னிரெண்டாவது கேள்விக்கு வந்து இலக்கியம் அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? இது எல்லாமே செய்யுள் வகையை சார்ந்தது. குற்றால குறவஞ்சி என்னும் வகையை சார்ந்த நூல் என்ன? இலக்கியம். பதிமூணாவது பாருங்க, உயிரெழுத்து ஒலிக்கும் கால அளவு என்னன்னு கேக்குறாங்க. உயிரெழுத்து எப்படி ஒலிக்கும், அதனுடைய கால அளவு. கால அளவுன்னா ஒண்ணும் கிடையாது. ஓகேங்களா? கை நொடிக்கும் அளவு அல்லது கண் இமைக்கும் பொழுது. ஓகேங்களா? இந்த இரண்டையும் தான் கால அளவு அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? ஒரு சொல்லை ஒலிக்கும் பொழுது ஏற்படக்கூடிய அல்லது தேவைப்படக்கூடிய கால அளவை தான் நம்ம என்ன சொல்லுவோம், அதனுடைய எழுத்துக்களின் கால அளவு அப்படின்னு சொல்லுவோம். குறிலெழுத்து அப்படின்னா எத்தனை மாத்திரை? ஒரு மாத்திரை. நெடிலெழுத்து அப்படின்னா இரண்டு மாத்திரை. மெய்யெழுத்து மற்றும் ஆயுத எழுத்து அப்படின்னா அதற்கு என்ன சொல்லியிருப்பாங்க? அரை மாத்திரை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. அப்ப நெடில் எழுத்து அப்படின்னு வரும்பொழுது அதற்கான சரியான விடை என்னவா இருக்கும்? இரண்டு மாத்திரை என்பது சரியான விடை. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, பதினாலு, பதினைஞ்சு, பதினாறு தமிழ் சொல் இடம்பெற்றுள்ள சொல்லை கண்டறிக. ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. அந்த நாலு ஆப்ஷன்ல வந்து எது தமிழ் சொல்னு கேக்குறாங்க. பதினாலாவது கேள்வி, தமிழ் சொல் எது அப்படின்னா option C is the correct answer. ஓகேங்களா? நுண்ணோக்கி அப்படின்றதுதான் சரியான விடை. அடுத்து பாருங்க, கடற்கரையில் உருவாகும் நகரங்கள் டேஷ் என பெயர் பெறும். பதினைந்தாவது கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னா ஆப்ஷன் ஏ அப்படின்றதுதான் சரியான விடை. கடற்கரையில் உருவாகும் நகரங்கள் பட்டினம் எனப்படும். ஓகேங்களா? சிற்றூர்கள் வந்து பாக்கம் எனப்படும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த புலம் அப்படின்னா நிலம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? நிலப்பகுதி, கடற்கரையில் உருவாகும் நிலப்பகுதி அப்படி இல்லைன்னா அதற்கு பின்புறம் இருக்கக்கூடிய நிலப்பகுதிகளை புலம் என்ற வார்த்தையால் குறிப்பிடப்படுவர். அடுத்து பாருங்க, மந்தி சொற்பொருள் தருக. மந்தினா என்னது? சூப்பர். ஓகேங்களா? பதினாறாவது கேள்விக்கு வந்து மந்தி அப்படின்னா என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா பெண் குரங்கு அப்படின்றது சரியான விடை. அதே ஆண் குரங்குக்கு என்ன பெயர் யாருக்காவது தெரியுமா? லைவ்ல இருக்கிறவங்க சொல்லுங்க. மந்தின்னா பெண் குரங்கு, ஆண் குரங்குக்கு என்ன வார்த்தையை தமிழ் சொல்ல குறிப்பிடலாம்? யாருக்கும் தெரியலையா? வானரமா? வானரம்ன்றது பொதுவா எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது, அது பலர்பல்ல முடிஞ்சிடும். மந்தின்னா பெண் குரங்கு. ஓகேங்களா? கடுவன் அப்படின்னா ஆண் குரங்கு. தெரியலன்னா பக்கத்துல எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்க, ஆண் யானைன்னு கொடுத்திருக்காங்களா? ஆண் யானைன்னு என்னது? களிறு அப்படின்னா ஆண் யானை, பெண் யானை அப்படின்னா பிடி அப்படின்ற வார்த்தையால குறிப்பிடப்படலாம். ஓகேங்களா? தெரியல அப்படின்னா ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பக்கத்துலயே நோட்டு புத்தகத்துல எழுதி வச்சுக்கோங்க. அப்ப என்ன ஆன்சர்? மந்தி அப்படின்னா பெண் குரங்கு, கடுவன் அப்படின்னா ஆண் குரங்கு, ஆண் யானை அப்படின்னா களிறு, பெண் யானை அப்படின்னா பிடி என்ற வார்த்தையால தமிழ் சொற்கள் குறிப்பிடப்படுகிறது. சூப்பர். முருகேசன் சுப்பிரமணி கரெக்டா சொல்லியிருக்காங்க.
ரைட், அடுத்து பாருங்க, பதினேழு பதினெட்டு பத்தொன்பது நிகழ்காலத்தை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்திருக்காங்க. நிகழ்காலம் அப்படின்னா தற்பொழுது நடக்கக்கூடிய ஒரு காலத்தை தான் நிகழ்காலத்தை என்ற ஒரு வார்த்தையால குறிப்பிடுவோம். அந்த நிகழ்காலம் எது அப்படின்னு கேட்கிறாங்க. பதினேழாவது கேள்விக்கு என்ன பதில்? சூப்பர். பதினேழாவது கேள்விக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா option D is the correct answer. ஓகேங்களா? ஹல்கேஜ் என்ன வந்து ஏ சொல்லியிருக்கீங்க, தவறான விடை மேடம். ஓகேங்களா? சரியான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி பார்க்கிறேன் அப்படின்றதா சரியான விடை. அடுத்து பாருங்க, பதினெட்டாவது கேள்வி, தமிழ் விருந்து என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பதினெட்டாவது தமிழ் விருந்து என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதினெட்டாவது கேள்விக்கு வந்து ராபி சேதுபிள்ளை அப்படின்றது சரியான விடை. பதினெட்டு பத்தொன்பதாவது கேள்வி பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுதல். நம்மாழ்வார் பிறந்த இடம் என்னன்னு கேட்கிறாங்க. சூப்பர். பத்தொன்பதாவது கேள்விக்கு வந்து option C is the correct answer, Kurugur அப்படின்றது சரியான விடை. லைவ்ல ரிப்ளை பண்ணவங்க முன்னாடி என்ன யாரு ரிப்ளை பண்ணிருக்காங்களோ அவங்கள பார்த்து ஆன்சர் பண்ண வேண்டாம், உங்களுக்கு என்ன தோணுதோ அதை ஆன்சர் பண்ணுங்க. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, இருபது இருபத்தி ஒண்ணு மேரி கியூரிக்கு இரண்டாவது முறையாக நோபல் பரிசு வழங்கப்பட்டது. ஒரு சில பேர் நினைக்கலாம் இதெல்லாம் சிலபஸ்லயே கிடையாது, சிலபஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலே கிடையாது, இந்த கேள்வி எதுக்கு இடம் பெறணும் அப்படின்றத நினைக்கலாம், தோணலாம். குரூப் ஃபோர் கொஸ்டின்ஸை பார்த்துருப்பீங்க, அவங்க சிலபஸ் இருக்கு இல்லைன்றதெல்லாம் பார்க்கல. ஓகேங்களா? எல்லா கொஸ்டின் சயின்ஸ் ரிலேட்டடா ஒரு லெசன்ஸ் இருந்துச்சுனாலும் அதையும் எடுத்து வச்சிருக்காங்க. ஓகேங்களா? இணைய வங்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதுல இருந்தும் இரண்டு கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சிக்ஸ்த் டு டென்த் வந்து கம்பல்சரி அனைத்து இயல்களையும் ஸ்கிப் பண்ணாம படிச்சுக்கிறது சிறப்பு. மேரி கியூரிக்கு இரண்டாவது முறையாக நோபல் பரிசு வழங்கப்பட்டது. வழங்கப்பட்டதா அப்படின்னு கேட்டா வழங்கப்பட்டதுதான். அது எதற்காக வழங்கப்பட்டது அப்படின்ற ஒரு வினா எழும்புது இல்லையா, அதற்கு சரியான விடை என்னன்னு கேட்கிறாங்க. இருபதாவது கேள்விக்கு என்ன பதில்?
சூப்பர். இருபதாவது கேள்விக்கு வந்து ஒரு சில பேர் தான் கரெக்டா சொல்லியிருக்கீங்க. இருபதாவது கேள்விக்கு சரியான விடை என்னன்னா option C is the correct answer. வேதியியலுக்காக என்ன பண்ணியிருப்பாங்க? இரண்டாவது முறையாக ஒரு நோபல் பரிசு பெற்றிருப்பாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து செயற்கை கதிர்வீச்சு கண்டுபிடிச்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் இயற்பியலுக்காக கொடுத்திருப்பாங்க, அதுக்கப்புறம் வேதியியலுக்காக வாங்கியிருப்பாங்க. மொத்தம் அந்த மேரி கியூரியோட குடும்பம் மட்டுமே மூன்று முறை நோபல் பரிசு பெற்றிருக்கும். ஓகேங்களா? அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, வியக்க வைக்கும் கட்டடக்கலையும் சிற்பக்கலையும் கொளிக்கும் ஊர் எதுன்னு கேட்டிருக்காங்க. இருபத்தி ஒன்னாவது. சூப்பர். செல்வா செல்வராணி அல்கே ஜென்னா கரெக்டா சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஓராவது கேள்விக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா கும்பகோணம் அப்படின்றது சரியான விடையாக இருக்கும். ரைட். அடுத்து பாருங்க, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நான்கு சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுதல். நாயன்மார்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எத்தனை பேர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருபத்தி இரண்டாவது கேள்வி, நாயன்மார்கள் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்டீங்கன்னா எத்தனை பேரு? அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பதினெட்டு அப்படின்றது என்னது? சித்தர்கள் வந்து பதினெட்டு பேர் இருக்காங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கீங்களா, மொத்தம் சித்தர்கள் வந்து பதினெட்டு பேர் இருக்காங்க. ராமலிங்க அடிகளாரும் ஒரு சித்தர் தான். அவர் வந்து பதினெட்டாவது சித்தர் வகையில சாருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெட்ட வெளியை கடவுளாக வழிபட்டவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா கடுவெளி சித்தர். ஒளியை கடவுளாக வழிபட்டவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ராமலிங்க அடிகளார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? அப்ப இதற்கான சரியான விடை என்னன்னா அறுபத்தி மூன்று. அடுத்து பாருங்க, மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? இருபத்தி மூன்றாவது கொஸ்டினுக்கு வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அப்படின்றது சரியான விடையாக இருக்கும். ஓகேங்களா? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் எந்த ஊரு? பட்டுக்கோட்டைக்கு அருகில் உள்ள எந்த ஊர்ல பிறந்திருப்பார்? யாருக்காவது தெரியுமா? இருபத்தி மூணுக்கு வந்து டி ஆன்சர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் வந்து பட்டுக்கோட்டைக்கு அருகில் உள்ள எந்த ஊரில் பிறந்தவர்? யாருக்காவது தெரியுமா? பட்டுக்கோட்டை அருகில் உள்ள செங்கப்படுத்தான் காடு, செங்கப்படுத்தான் காடு என்னும் ஊரில் பிறந்தவர். ஓகேங்களா? தெரியலன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பர். ஓகேங்களா? ஷாம்லா கரெக்டா சொல்லியிருக்காங்க. செங்கப்படுத்தான் காடு அப்படின்றது சரியான விடை. அடுத்து பாருங்க, இருபத்தி நான்கு, உழவர் ஏறடிக்கும் சிறுகோலை அரசரது செங்கோலை நடத்தும் கோவில் என்று பாடியது யாருன்னு கேட்கிறாங்க.
கோமதி நித்யா கரெக்டா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? செங்கப்படுத்தான் காடு அப்படின்றது. இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து பாருங்க. உழவர் ஏறடிக்கும் சிறுகோடை அரசது செங்கோலை நடத்தும் கோள் என்று பாடியவது யாருன்னு கேட்கிறாங்க. இருபத்தி நான்காவது கொஸ்டினுக்கு வந்து Kambar is the correct answer. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, ஐராவதீஸ்வரர் கோவில் ஏறத்தாழ எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டாம் ராசராச சோழனார் சோழர்கள் கட்டப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஐராவதீஸ்வரர் கோயில் ஏறத்தாழ எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு இரண்டாம் ராசராஜ சோழனால் கட்டப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இருபத்தி ஐந்து. சூப்பர். ஓகேங்களா? ஐராவதீஸ்வரர் கோயில் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு கட்டியிருக்காங்க அப்படின்னா எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டியிருக்காங்க அப்படின்றது சரியான விடையாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து என்னது, ஆறாம் வகுப்பு பழைய புத்தகமும் முடிஞ்சது, ஆறாம் வகுப்பு புதிய புத்தகமும் முடிஞ்சது. ஓகேங்களா? இப்ப நாளைக்கு வந்து என்னது, ரிவிஷன் டெஸ்ட். ரிவிஷன் டெஸ்ட் என்னது, ஆறாம் வகுப்பு பழைய புத்தகத்திலிருந்து முதல் பருவம், இரண்டாம் பருவம் மற்றும் மூன்றாம் பருவம், இந்த மூன்று பருவத்திலிருந்தும் மொத்தம் ஐம்பது வினாக்கள். ஓகேங்களா? நாளைக்கு வந்து ஐம்பது வினாக்கள் வந்து கேள்விகளாக இடம்பெறும். ஓகேங்களா? அதே மாதிரி இன்னைக்கு வந்து நடந்த டெஸ்ட்ல எக்ஸாம்ஸ்ல டுவெண்ட்டி ஃபைவ் அவுட் ஆஃப் நீங்க எவ்வளவு எடுத்தீங்க அப்படின்றத மறக்காம லைவ் முடிஞ்சதுக்கு அப்புறம் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஓகேங்களா? உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு இலக்கணம் சார்ந்த ஒரு கேள்விகளோ இல்ல இலக்கியம் சார்ந்த ஒரு கேள்விகளோ தமிழ்ல இருந்து ஒரு டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் லைவ் எடுக்கும் பொழுது அதற்கான விடையை பார்த்துருவோம். ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு வர்ற மோஸ்ட் ஆஃப் the doubt வந்து இன்னும் சில பேருக்கும் இருக்கலாம். ஓகேங்களா? அதனால வேற எந்த டவுட்டா இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. எங்களை பத்தி வேற ஏதாவது ஃபீட்பேக் கொடுக்கணும் அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லலாம். சரி, ஓகே, அனைவருக்கும் நன்றி. நாளை சந்திப்போம். ஓகேங்களா? நாளைக்கு வந்து ஆறாம் வகுப்பு பழைய புத்தகத்திலிருந்து முதல் பருவம், இரண்டாம் பருவம் மற்றும் மூன்றாம் பருவத்திலிருந்து மொத்தம் ஐம்பது கேள்விகள் வந்து இடம்பெறும். ஓகே, அனைவருக்கும் நன்றி.